வாங்க, நம்ம நம்ம தோட்டத்துல வந்து மல்லி வச்சிருக்கோம். மல்லி வந்து இது வந்து குண்டு மல்லி. குண்டு மல்லியில இது அடுக்கு வந்து ஒண்ணு ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு இருக்கும். இது எல்லாம் அது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற போது நம்ம வந்து இதனுடைய இதனுடைய சின்ன சின்ன ஒரு கிளைங்களை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா விட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல எல்லாம் துளிர் வரும். ஆஹ் அப்புறம் வந்து பழைய இலைங்களை எடுத்துட்டு அப்புறம் மொட்டு வந்துட்டதை கூட நம்ம எடுத்துட்டு அடுத்தது நம்ம வச்சோம்னா வச்சுக்கோங்க, கரெக்டா இருக்கும். அப்புறம் ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு கிளைக்கும் ஒரு ஒரு மொட்டு நமக்கு கிடைக்கும். இது வந்து மல்லி, இது குண்டு மல்லி, ஒண்ணு அடுக்கு மல்லி அது. அப்புறம் வந்து இந்த செடி வந்து ஆஹ் இது வந்து கொடி சம்பங்கி. இது ரொம்ப அழகா இருக்கும். அந்த பூ பூவே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வரும். இதையும் நம்ம கொடி சம்பங்கி, பச்சை கொடி சம்பங்கி, இந்த இந்த செடியும் நம்ம வச்சிருக்கோம். அப்புறம் அருகம்புல்லு, அருகம்புல்லு வச்சிருக்கோம். அப்புறம் கத்திரிக்காய் விதை போட்டு அந்த கத்திரிக்காய் செடி போட்டிருக்கோம், பதியம் போட்டிருக்கோம். அப்புறமா இதை எடுத்து நாத்த இன்னொரு தொட்டியில நம்ம நடணும். அப்புறம் இது வந்து வெத்தலை கொடி போட்டிருக்கோம். வெத்தலைக்கு கண்டிப்பா ஒரு பந்தல் கந்தல் போட்டா அது சரியா வரும். செடி வெயில் வெயில் அதிகமா இருக்கிறதுனால அது வரைக்கும் அது இரு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை வச்சிருக்கோம். சாயங்காலம் ஆனது தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடுவோம். அவ்வளவுதான். மாடி தோட்டத்துல நாங்க இந்த மாதிரி செடி வச்சிருக்கோம். கொஞ்சமா நம்ம கழிச்சு விட்டோம்னா காஞ்சி போனது இதெல்லாம் எடுத்துட்டோம்னா கொய்யா செ செடியா தான் நாங்க வாங்கி வச்சோம். இது கொஞ்சம் பெரிய மரம் மாதிரி வளருது. இது வந்து ஒரு பத்து காய் ஒவ்வொரு சீசனுக்கும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்ப கூட பாத்தீங்கன்னா வச்சுங்க, குட்டி குட்டி பிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இது ஒண்ணு, இந்த பூவு மரம் ஆனா இப்படிதான் இருக்கும். ஆனா அந்த காய் வந்து ஒண்ணு ஒரு காய் இவ்வளவு பெருசா இருக்கும். இலை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். இது இலையோட நம்ம காயம் கொடுக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து காய் நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த காய்க்குள்ள ஒரு பதிலா ரெட்டாவே இருக்கும். அது ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். இது வந்து வெளியே போகும்போது நம்ம வாங்கி வச்ச செடி தான். பட் ஆனா இது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ்ட் ஆயிட்டே இருக்கும். ஒரு ஒரு சீசனுக்கும் வந்து நல்லா இது காய் எப்பவுமே காய்ச்சிக்கிட்டே இருக்கும் இந்த மரம் மட்டும். இது கொய்யா மரம். இந்த செடி வந்து இது வந்து இமயமலை சாரல்ல இது நட விளை இந்த செடி வந்து நிறைய இருக்கும். அந்த மலையிலோட இடுக்குல அந்த இடத்துல எல்லாம் இது இருக்கும். இது செடி பேர் வந்து நீர்விட்டான் செடி. இது உள்ள வந்து கிழங்கு வந்து நல்லா குண்டு குண்டா இருக்கும். நல்லா வேரு நல்லா பெருசு பெருசா இருக்கும். இந்த வேர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதை நல்லா காய வச்சு அழகு குறிப்புக்கு அந்த வேர் தான் நமக்கு பயனு. இந்த செடி வந்து அழகு கூட கல்யாணத்துக்கெல்லாம் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. ஆனா இது வந்து இன்னும் பெரிய மரம் மாதிரி இது வளரும். இதை மட்டும் கொஞ்சம் தொங்க விட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும்.
இது வந்து நித்திய கல்யாணி வெள்ளை. இது நித்திய கல்யாணி வெள்ளை. இது வந்து இந்த கலர் ஒன்று வரும். இதுலயே என்ன பாத்தீங்களா பல கலர் உண்டு. ஆனா நம்ம கிட்ட வெள்ளையும் அந்த கலரும் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. ம் இது வந்து நித்திய மல்லி. இது வந்து கீழே வச்சா வச்சுங்க நல்லா பெருசா வரும். இது வெய்ய சீசன்ல பூ எடுக்கிற சீசனா இருக்கிறதுனால நான் கட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன். இது இந்த சீசன்ல பாத்தீங்களா இந்த நித்திய நித்திய மல்லி வந்து நிறைய பூ பூக்கும். ஒரு செடியே இருக்குதுன்னு சொல்றதை விட ஒரு முழம் பூக்கு இது பூக்கும். ஆனா இந்த பூ பூத்துச்சுன்னா ரொம்ப வாசனையா இருக்கும். ஈவினிங்ல தான் பூக்கும், ரொம்ப வாசனையா இருக்கும். இந்த செடி வந்து இன்சுலின். இது வந்து இன்சுலின் சொல்றாங்க. இப்ப சுகர் இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த இதனுடைய ஒரு இலையை நம்ம பறிச்சு இந்த இலைய வந்து நல்லா ஆஹ் நல்லா அப்படியே இந்த இலை வந்து இப்படியே மடிச்சு அப்படியே சாப்பிட்டோமா இதுல புளிப்பு சுவை, உம் அதுல ஒரு சாஸ் மாதிரி வரும். அது வந்து உடம்புக்கு சுகரோட இன்சுலின் லெவலை சரிப்படுத்தும்னு சொல்றாங்க. இது ஆனா வெளிநாட்டு செடின்னு சொல்றாங்க. இது வந்து பூ மொட்டை எடுத்து மொட்டுல இருந்து விதைக்காக இது சீட்ஸ் வருது. இது கேசவத்தின் செடி. இந்த செடியில வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர்ல பூ பூக்கும். இது கேசவத்தின் செடி. இது வந்து நம்ம ஆயில் காசுறோம்ல, அந்த ஆயிலுக்கு வேண்டிய இலையா நம்ம இதை பறிச்சு பச்சை ஆயில் பண்ணும் போது இந்த இந்த இலையை நம்ம பயன்படுத்துறோம். இந்த இந்த இலைய ஃபுல்லா பயன்படுத்துறோம். நம்ம வீட்லயே நம்ம காசுற எண்ணெய்க்கு நம்ம சேல்க்கும் பண்ற எண் ஆயிலுக்காக இதை பண் யூஸ் பண்ணிப்போம். அடுத்து வந்து இது வந்து இந்த செடி வந்து மருதாணி. இந்த மருதாணி இலைய நம்ம அந்த ஆயிலுக்காக பயன்படுத்துவோம். இது மட்டும் இல்லாம நமக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் காசத்துக்கு யூஸ் பண்ணிப்போம். நம்ம வீட்லயே இந்த எண்ணெய்க்காக இதை இதை இது பண்ணுவோம். இப்போ வெய்ய காலமா இருந்ததுனால இது நல்லா தழைச்சி வரல. நம்ம வெய்ய டைம்ல எண்ணெய் காசுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு எண்ணெய் இந்த மாசம் கொஞ்சம் காசாம இருக்கிறேன். இதை கொஞ்சம் நல்ல மழை வந்துடுச்சுன்னா இதை நல்லா ஒரு தொட்டியில வச்சுட்டு, இந்த செடி வந்து நிறைய இடத்துல இருக்குது. இது இங்கேயும் இருக்கு ஒரு தொட்டியில, அந்த கார்னர்லயும் ஒரு தொட்டியில வச்சிருக்கோம். அது வேண்டிய இலைங்களை பறிச்சுட்டு அதை கொஞ்சம் பதியம் போட்டுப்போம். இது வந்து கற்றாழை செடி. இந்த கற்றாழையும் நமக்கு வந்து ஆயில் காசுறதுக்காக தேவைப்படுது. இது கற்றாழை செடி. இந்த கற்றாழை கிட்ட இருந்து நம்ம இந்த இலைய ஒண்ணா கட் பண்ணி அதுக்குள்ள இருக்க ஜெல்லை எடுத்து நம்ம ஆயிலுக்காக யூஸ் பண்ணிப்போம்.
ஆஹ் இது வந்து வேப்ப மரம். நமக்கு வேண்டிய ஒரு மூலிகை ஆயில்லாம் பண்ணும்போது, மூட்டு வலி தைலம் எல்லாம் பண்ணும்போது இந்த வேப்ப இலையும் நமக்கு தேவைப்படும். அதுக்காக இதை வச்சிருக்கோம். இந்த மா இலை நம்ம எதுக்கு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டா, அந்த மூட்டு வலி தைலம் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த இலைய கொஞ்சம் அந்த மூட்டு வலி தைலத்தை வந்து எண்ணெயை எடுத்து இது இந்த இலையில போட்டு மா இலையில போட்டு அந்த மூட்டு மேல வந்து தேய்க்கும் போது மூட்டு உள்ள இருக்கிற அந்த சூடு பண்ணி அதை கொஞ்சம் தடவும் போது நமக்கு வலி நிவாரணியா இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். யாருக்குன்னா ரொம்ப அர்ஜென்ட்டா வேணும், கால் வலி போகணும்னு சொன்னாங்களா அவங்களுக்கெல்லாம் இது இந்த மாதிரி இலைங்களை நான் பறிச்சு இலைய தயார் பண்ணி கொடுப்பேன்.